இரவில் படுக்கையில் உறங்கும் விக்ரம். கனவில் ஒரு மரணம். நேரம் மணி 3 மணி. காலையில் பத்திரிகை, அதே மரணம். விக்ரம் அச்சமுடன், இதைதான் நேத்து கனவில் பார்த்தேன். மீண்டும் ஒரு கனவு, புதிய மரணம். காவல் நிலையம், நான் கொல்லலை. ஆனா யார் சாப்பிட்டாங்கன்னு தெரியும். இன்ஸ்பெக்டர் சுதா சந்தேகத்துடன், உண்மையா? விக்ரம் வீட்டில் பழைய கிளாக்குகள் வரிசையாக. ஒவ்வொரு கிளாக்கும் 3:00க்கு நின்றிருக்கிறது. பின்புறம் ஒவ்வொரு இறந்தவரின் புகைப்படம். சுதா அதிர்ச்சி, இவன் தான் கொலையாளியா? விக்ரம் அமைதியாக, நான் இல்லை. நிழல்தான் ஹூட். கனவில் கொலை செய்யும் நிழல் தோன்றுகிறது. சுதா வீட்டில் தனியாக, மணி 2:59. மின்சாரம் போய் இருட்டு. கிளாக் 3 மணி அடிக்கிறது. நிழல் வீட்டுக்குள் நுழைகிறது. சுதா அச்சத்தில் உறைந்து போகிறாள். விக்ரம் குரல், நேரம்தான் தீர்ப்பு சொல்றது. கிளாக் நின்று விடுகிறது. மெடனம்.